இப்போ இன் இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நம்ம தொழுகையிலிருந்து தூரமாகிறோமோ அப்படின்ற ஒரு தொழுகை தொழுதாலும் அது அல்லாஹிற்காக தான் தொழுகிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது தொழுகையின் மூலியமாக நம்ம என்னென்ன விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம் தொழுகை தான் இறை நம்பிக்கை கொண்டவனுடைய அடிப்படையே ஒரு மனிதன் தொழுகையை தன்னுடைய வாழ்க்கையில் கடமையான தொழுகையை குறிப்பாக கடமையான தொழுகையை ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் எடுத்துக்கொள்ளன்னா அவன் அவ்வளோதான் அல்லாவிடமிருந்து தூரமாயிட்டான் அல்லாவும் அவனை விட்டு அவனும் அவனும் இவன் அல்லா விட்டு தூரமாகறதுக்கு முன்னாடியே தொழுகை இல்லாதவனம் இருந்து அல்லா அவன் அவனை விட்டு தூரம் ஒரு மனிதனுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அவனை விட்டு தூரமாகிறது அவன் அவனுடைய கண்காணிப்பை விட்டு தூரமாகிறது அந்த கண்காணிப்பை விட்டு இறைவன் தூரமாகிட்டான்னா அவனை அவனை நேர்வழிப்படுத்துறதுலேயோ அவனுக்கு ரமச் செய்யறதுலையோ இரக்கம் காட்டுறதுலயோ இறைவன் தூரமாகிட்டான்னா அதை விட பெரிய தண்டனை எதுவுமே இல்லை அதனால தான் ரசோல்லா இஸ்வா அலுவலி சொல்லம் அல்லஹதுல்ல பைனன் அவன் பைனகும் ஒசலா எமக்கும் இறை நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கை கொண்டவங்களுக்கும் இறைவனை மறுத்து வாழக்கூடியவர்களுக்கும் உள்ள உடன்படிக்கை தொழுகைன்னு சொன்னாங்க அதை ஒருத்தர் செஞ்சிட்டான்னா ஃபக்கத் கஃபர் இறைவனை மறுத்துட்டான்னு சொன்னாங்க இல்லையா ஒரே ஒரு விஷயம்தான் சுல்லை சலா அலுவலிஸ்லம் சொன்னாங்க யார் ஃபஜரை தொழுவாரோ அவர் அல்லாவின் பாதுகாப்பில் இருப்பார் இல்லையா அப்படி ஆப்போசிட்டாக சொல்லுங்கள் யார் ஃபஜரை தொல்லவில்லையோ அல்லாவுடைய தண்டனை இருப்பார் பாதுகாப்பில் இருக்க மாட்டார் பல்லாவுடைய பாதுகாப்பில் இல்லாததை விட என்ன தண்டனை இருக்க முடியும் ஒரு மனிதனுக்கு அவன் எங்கே போய் நிம்மதியை தேட முடியும் அதுக்கப்புறம் எங்கே போய் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோகங்களுக்குள்ள வழிகளை தேட முடியும் தொழுகை தான் அடிப்படை இப்போ ஒரு இந்த குறிப்பாக நீங்கள் எங் யங் ஜென்ரேஷனை பற்றி கேட்குறதுனால நான் சொல்கிறேன் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய மருந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம் உங்கள் கையில் இருக்குன்னா தொழுகை தான் ஒஸ் தரீனும் வெஷ் சோதனைகள் பிரச்சனைகள் கவலைகள் இருக்கம் இருள் நஷ்டம் அல்லது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறது கிடைக்கல நீங்கள் விரும்பிய உறவு கை கூடலை இப்படி என்னென்ன சோதனைகள் இருக்கோ இருக்கோனு தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கன்னு நல்லா சொல்கிறான் கபீரத்துன் இல்லா அலல் அல் ஹாஷின் அது அது சிரமமான காரியம் யாருக்குன்னா அல்லாவை உள்ளட்சத்தோடு பயப்படாதவங்களுக்கு அது சிரமமான காரியம் இப்போ அல்லா பயப்படக்கூடியவங்களுக்கு தொழுகை மிக முக்கியமான அடிப்படையான ஒரு ஆயுதம் அவங்களுக்கு அதை எடுத்துக்கொள்வாங்க சோதனை வரும்போது எல்லாம் முன்னடிப்பு நின்றுவாங்க அல்லாவ கரெக்டான முறையில் அஞ்சு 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 நேரம் தொழுகையில் கவனம் செலுத்தி அதில் தன்னை ஈடுபட்டு எப்படியாவது அந்த சோதனையிலேருந்து வெளியே வர்றதுக்குள்ள வழிகளை தேடிக்கொள்வாங்க அல்லாவை மறுக்கக்கூடியவங்க தான் அல்லது அல்லாவை மறக்கக்கூடியவங்க தான் பாவங்களில் போய் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோகங்களில் சோகங்களுக்கோ பிரச்சனைகளுக்கோ வழி தேடி அதையும் தங்களுடைய வாழ்வு இருளுக்குள்ளாக்கி கொள்வாங்க ஃப யார் என் நினைவிலிருந்து தூரமாகிறாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையெல்லாம் கொடுப்பேங்கிறான் கொடுப்பங்கிறான் அல்லாவுடைய நினைவிலேயே மிகப்பெரிய நினைவு தான் இல்லையா முசா அலை இஸ்லாம் அல்லாஹ் சொல்லும் போது லா இலாஹ இல்லான அபுதுனி வணங்க தொகுதியான உன்னை தவிர யாரும் இல்லை என்னையே வணங்கு மூசா வா சொலாதீதிக்கிறீ என் நினைவுக்காக தொழுகி நிலைநாட்டுங்கிறான் பல்லாவுடைய நினைவிலேயே உயர்ந்த நினைவு தொழுகையா இருக்கும் போது அதை மறந்ததுக்கு அப்புறம் அதை விட்டதுக்கப்புறம் அல்லாஹ் என் கூடலாம் எனக்கு உதவி செய்யலாம் எனக்கு கஷ்டமாக இருக்கியா அல்லா சிரமமா இருக்கியா அல்லா இருளா இருக்கியா அல்லான்னு சொல்லி கோடி முறை அல்லாவை அழைத்தாலும் எல்லாட்டருந்து பதில் வராது இப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையிலேயே மிகப்பெரிய தண்டனை அவனுடைய அன்பில் அவன் அவனுக்கு அவன் அவனை விட்டு அல்லா தூரமாகிறது அப்படி செய்யணுமா அல்லா அவங்களை விட்டு தூரமாகணுமா ஒரே ஒரு செயலை செஞ்சு எல்லாம் அவங்கள விட்டு தூரமாயிருவா ஆயிடுவான் தொழுகை விட்டுருங்க ஃபக்கத்துக்காக ஃபர்